பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு நல்ல கதையை கேட்போமா? நண்பன் அல்லது எதிரி? நீ என்ன நினைக்கிறாய்? மிக விரைவாக அவன் எருசலேமின் குறுகலான பாதையின் வழியே நடந்தான். கவலை நிறைந்தவனாக திரும்பிப் பார்த்தான். இறுதியில் பிரதான ஆசாரியனின் வீட்டை அடைந்தான். பூட்டப்பட்ட கதவுகளின் பின்னே திட்டங்கள் தீட்டப்பட்டன. இவர்கள் இயேசுவை கொலை செய்யும்படி விரும்பினார்கள். ஒருவன் கதவைத் திறந்தான். வாசலில் இயேசுவின் சீஷன் நிற்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். ஒரு நண்பன் எதிரியிடம் சென்றான். அப்படியென்றால் என்ன அர்த்தம்?
இயேசுவை கைது செய்யும்படி அவர் இருக்கும் இடத்தை காண்பித்தால் எனக்கு என்ன தருவீர்கள்?
ஒருவிதமான அமைதி அனைவரின் முகங்களிலும் காணப்பட்டது.
நாங்கள் உனக்கு முப்பது வெள்ளிக்காசு தருவோம்.
உடனடியாக பேச்சுவார்த்தை முடிந்தது. யூதாஸ் தனக்குள் மகிழ்ச்சி நிறைந்தவனாக அந்த இடத்தை விட்டு சென்றான்.
யூதாஸ், நீ இயேசுவின் சீசன். சொற்ப பணத்திற்காக நீ எவ்விதம் இயேசுவை காட்டிக் கொடுக்க இயலும்?
அவனது மனசாட்சி மரத்துப் போய் காணப்பட்டது. மூன்று ஆண்டு காலமாக அவன் நண்பனைப் போல வெளியில் காணப்பட்டான். ஆனால் அவனுடைய இருதயம் இயேசுவிற்கு தூரமாயிருந்தது. இப்போது அவன் இயேசுவை காட்டிக் கொடுக்க சரியான தருணத்திற்காக காத்திருந்தான். ஆனால் இயேசு அனைத்தையும் அறிகின்றவர். அவர் ஒவ்வொரு நபரைக் குறித்தும் முழுமையாக அறிந்திருக்கிறார். இயேசு தான் மரிக்கப் போவதை அறிந்திருந்தார். கெத்செமனை தோட்டத்தில் அவர் விண்ணப்பம் பண்ணினார். அவர் மிகுந்த சத்தத்தோடு விண்ணப்பம் பண்ணினார். யூதாசும் போர்ச்சேவகர்களும் தீவட்டிகள் மற்றும் பட்டயங்களுடன் வந்தார்கள். நண்பன் அல்லது எதிரி? இயேசு ஒருமுறை கூறியிருந்தார்,
என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கிறான்.
முத்தம் என்பது நட்பின் அடையாளம். யூதாஸ் முத்தத்தினால் தனது ஆண்டவரை காட்டிக் கொடுத்தான். உடனடியாக போர் சேவகர்கள் சூழ்ந்து இயேசுவை சிறைப்பிடித்தார்கள். அவர்கள் இயேசுவை மிக கொடூரமாக நடத்தினார்கள். அவரை அடித்தார்கள், வாரினால் அடித்தார்கள், அவர் முகத்தின் மீது துப்பினார்கள். பின்பு இந்த இயேசுவை நீதிபதி முன்பு நிறுத்தினார்கள். பொய் சாட்சிகளால் அவரை குற்றம் சாட்டினார்கள். ஆலய காவற்காரன் இவ்விதமாக கேட்டான்.
உன் சார்பாக நீ எதுவும் பேசுவதற்கில்லையா?
இயேசு அமைதி காத்தார். ஒன்றும் பேசவில்லை.
நீ இறைவனுடைய குமாரனா? எங்களுக்கு இப்பொழுது சொல்.
நான் அவர்தான்.
இல்லை, ஒருபோதும் இல்லை. நாங்கள் அவரை நம்ப மாட்டோம், நம்பவே மாட்டோம். இவனை அகற்றுங்கள், அகற்றுங்கள். அவன் சாக வேண்டும்.
அவர்கள் அவரை நம்புவதற்கு ஆயத்தமாயில்லை. பிறகு அடுத்த நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை கேட்போமா?
கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. ஆமென்.
ஆமென். பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. தகப்பனே, இந்த வேளையிலும் தேவனாகிய கர்த்தாவே ராஜா, உம்மை தகப்பனே காட்டி கொடுத்த யூதாசை போல நாங்கள் இராதபடிக்கு ராஜா, இந்த கதையிலே கேட்ட சத்தியத்தின்படி தகப்பனே உம்மை காட்டி கொடுத்த போது எங்களுடைய பாவங்களுக்காக, எங்களுடைய மீறல்களுக்காக நீர் அப்பா தகப்பனே நிந்திக்கப்பட்டீர், அவமானப்படுத்தப்பட்டீர் கர்த்தாவே, புறக்கணிக்கப்பட்டீர் கர்த்தாவே. உம்மேல் காரி துப்பினார்கள் ஏசப்பா. எங்களுடைய பாவங்களெல்லாம் நீர் ஏற்றுக்கொண்டு தகப்பனே ராஜா, வாய் திறவாத ஆட்டை போல இருந்து தகப்பனே எங்களுக்கு விலையேற பெற்ற ரட்சிப்பை தந்த என் தேவாதி தேவனே ராஜா, அந்த ரட்சிப்பை நாங்கள் காத்துக்கொள்ள இந்த நாள் மட்டும் அப்பா உம்முடைய வருகையின் மட்டும் எங்களுக்கு கிருபையும் இரக்கமும் தயவும் பாராட்டும்படி எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் தகப்பன் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் அப்படியே கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.